என்னதான் நம்ம வீட்டில் விதவிதமாக சட்னி செஞ்சாலும் இட்லி கடை சட்னினா அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டு தான். அந்த மாதிரி கோயம்புத்தூரில் ஒரு இட்லி கடையில் நாங்கள் சாப்பிட்ட சட்னி தான் இது. சட்னி ரொம்ப பிடிச்சு போனதுனால கையோட அதோட ரெசிபி நான் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த சட்னி செய்ய கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 1/4 டீஸ்பூனுக்கு அதிகமாக கடுகு, கூடவே 1/4 கப் அளவு கருப்பு உளுந்து, காரத்துக்கு ஏற்ற மாதிரி 7லேருந்து 8 காஞ்ச மிளகா, கூடவே கலருக்காக காஷ்மீரி மிளகாய் 2 3 சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் 7லேருந்து 8 சின்ன வெங்காயம், 6 பல் போல் பூண்டு ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது நல்லா வதங்கினதும் 4லேருந்து 5 புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை ரெண்டும் சேர்த்து லேசாக வதங்கினதும் எடுத்து வச்சிடலாம். அடுத்து கட் பண்ண 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை நல்லா சூடார வச்சிடலாம். அரைக்கும் போது ஃபஸ்ட்டு உளுந்தையும் மிளகாவையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்து அரைக்கணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து தண்ணியும் சேர்த்து அரைக்கணும். அரைக்கும் போது இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்ததுக்கு அப்புறமா தாளிப்புக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அதையும் சேர்த்து கலந்தா அருமையான இட்லி கடை சட்னி ரெடி. பூ மாதிரி இட்லியோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக 2 இட்லி எக்ஸ்ட்ரா தான் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான சட்னி. ட்ரை பண்ணி பாருங்க.